பிரியமான சகோதரனே சகோதரி, திருப்தியாகி பலப்படுவாய். ஆண்டவர் உன்னை திருப்திப்படுத்தி பலப்படுத்துறேன்னு சொல்லி இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் 103:5, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய காரியங்களில் ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபைடை உண்டு பண்றாராம். நிறைய நேரங்கள்ல எனக்கு வயசாயிற்று, என்னுடைய சூழ்நிலை முடிஞ்சு போச்சு அப்படிலாம் நிறைய பேசுறோம். ஆண்டவர் சொல்றாரு, ஊழியக்காரனே, எனக்கு வயசாயிட்டு, என்னுடைய காரியங்கள் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்காத. சகோதரா சகோதரியே, தாயே தகப்பனாரே, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்காதீங்க. என் பிள்ளையை யார் பார்த்துக்கிடுவா? என்னுடைய சூழ்நிலைகள் நான் போயிட்டேன்னா என் மகனை யார் பார்த்துக்கிடுவா? என் மகளை யார் பார்த்துக்கிடுவா? யோசிக்காதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு திருப்தியும் கொடுக்குறாரு. உங்கள் வாழ்நாளில் சில நாட்களை ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறார் உங்கள் வாழ்நாட்கையில. கவலைப்படாதீங்க, நீங்கள் திருப்தி ஆவீர்கள். சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் வாழ்றீங்க. இத்தனை வருஷம் ஆயிட்டு எதுவுமே நடக்கலை, என் பிள்ளைக்கும் நடக்கலை, என் வாழ்க்கையிலையும் நடக்கலை, திருப்தி இல்லை. ஆண்டு சொல்றாரு, I am satisfied your everything. உன் காரியம் எல்லாத்தையும் நான் திருப்திப்படுத்துவேன். உன்னை ஒருவேளை மறுபடியும் எழும்பி உட்கார பண்ணுகிற, மறுபடியும் பூத்து குலுங்குகிற வால வயது போல் உன் வயதை நான் மாற்றுவேன், கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி ஆவியானவர் தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.